மூளையை கழட்டிட்டு தனியாக வச்சுட்டு இந்த படம் பார்த்தா கூட நமக்கு செம்ம கடுப்பாகுது. இந்த படம் பார்க்குறப்போ வேறு யாராவது இந்த படம் பண்ணியிருந்தாங்கன்னா ஐயோயோ காரி துப்பிட்டு வந்திருப்போம் இந்த படத்தை. நம்ம தமிழ் சினிமாவில் பார்த்து பார்த்து புளிச்சு போன சீனு அது மறுபடியும் அப்படியே ரிப்பீட்டாக தூக்கிட்டு வந்து வச்சிருக்கிற ஆதிக் ரவிச்சந்திரன். குட் பேட் அக்லி இந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் படம் பார்த்துட்டு வந்தோம். உண்மையிலே Ajith இதில் இந்த ட்ரைலர் போஸ்டர்லாம் பார்க்குறப்ப ஆஹா பழைய Ajith என்னென்னோ சீக்வன்ஸ் சொன்னாங்க. இந்த பழைய படத்துலாம் வந்து எல்லா படத்துலையும் ஒரு Ajith ஒரு கோர்வையாக பண்ணியிருப்பார், இந்த படம் வேறு லெவலு. அதுவும் இந்த படம் ட்ரைலர் ரிலீஸ் ஆகிறப்பெல்லாம் விடாமுயற்சி உண்மையிலே சொல்கிறேன், அந்த படம் அந்த அளவுக்கு பெரிய தோல்வி. ஆனால் அடுத்த உடனே இந்த ட்ரைலர் விட்டோடனே இந்த ட்ரைலர் பிச்சுட்டு போச்சு பாருங்கள். அந்த அளவுக்கு குட் பேட் அக்லியோட ட்ரைலர் நல்லா ரீச் ஆச்சு. அது பெருசாக இவங்க ப்ரொமோஷனே பண்ணலாம். ஏன்னா Ajith துக்கு வந்து நிறைய, ஏன்னா அந்த கோ ஆர்டிஸ்ட்லாம் நிறைய பேர் இன்டர்வியூ கொடுப்பாங்க. ஆனால் இந்த படத்துக்கு அதெல்லாம் பண்ணாமல் இந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. நான் 1 மணிக்கு ரோகிணி தேட்டருக்கு ஒரு ஊருக்கு போயிட்டு வந்தேன். அங்கேயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரசிகர் கூட்டம். ரோகிணி தேட்டரில் 1 மணிக்கு கட்டுவட்டெலாம் வச்சு வேறு லெவலில் எடுத்து காட்டியிருந்தாங்க. இன்றைக்கி காலையில் ஷோ 9 மணி ஷோ Ajith துக்கு பால் அவசெல்லாம் ஊற்றி, அதுவும் ஒரு 4-5 பேர் ஏறி பால் அடிச்சுட்டே இருக்காங்க. அவ்வளோ கூட்டம். ஆனால் உண்மையிலேயே இது வந்து Ajith துக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் இந்த ரசிகர்கள். ஏன்னா ஒரு நடிகருக்கு ஒரு தோல்வி படம் கொடுத்த உடனே அடுத்த தோல்வி படத்துக்கு தயாராகும், யாரும் தேட்டர் பக்கமே வர மாட்டாங்க. ஆனால் Ajith துக்கு பாருங்கள், எத்தனை தோல்வி படம் கொடுத்தாலும் அந்த புதுசாக ஒரு புது படம் வருதுன்னா அந்த புது படத்துக்கு அவ்வளோ ஆடியன்ஸு கூடி நிற்கிறாங்க. ரசிகர் கூட்டம் அவருக்கு ஒரு 3 நாள் அந்த ஓப்பனிங் அவ்வளோ சூப்பராக பண்ணி கொடுக்குறாங்க. ஏன்னா மற்ற ஹீரோங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஹிட்டு, ஒரு 2-3 ஹிட்டு, ஒரு பிளாப்பு. ஆனால் Ajith தொடர்ந்து தோல்வி படம் கொடுத்தாலும் அவர் என்றைக்குமே தலை தலையாக நிற்கிறாரு. அதுதான் Ajith தோட கிங்கு. இந்த குட் பேட் அக்லி எப்படி இருக்குன்னா, தமிழ் சினிமாவில் ஏன் இந்திய சினிமாவிலே ஒரு 1000 முறை போட்டு துவைச்சி துவைச்சி அடித்த ஒரு கதை தான். மகனுக்காக அப்பா ஜெயிலுக்கு போகிறதும், மகன் ஜெயிலுக்கு போகிறப்போ அப்பா வந்து மகனை காப்பாற்றுறதும் இந்த படத்தோட ஒன்லைன் இதுதான். Ajith வந்து தன் மகனுக்காக பெரிய டானாக இருக்கிற எல்லாத்தையும் விட்டுட்டு அவரே போயிட்டு சரண் அடைஞ்சு நான் வந்து எல்லாத்தையும் மறந்து ஒரு புது மனிதனாக ஒரு குட் மேனாக வெளியே வரணும் அப்படின்றதான் போயிட்டு அவரே போயிட்டு ஜெயிலுக்கு போயிடுறாரு. பையன் வளர்ந்து பெரிய ஆள் அப்போ திடீர்னு அவர் ரிலீஸ் ஆகிறப்போ திடீர்னு மகன் ஜெயிலுக்கு போகிறாரு. அவர் மேலே வந்து ஒரு கொலை வழக்கு, ஒரு கஞ்சா கேஸு போட்டு உள்ளே தள்ளுறாங்க. ஆனால் Ajith அது வந்து தன் மகனை நிரபராதி, என் மகனை ஏன்டா நானே பெரிய டானு, என்ன இப்படி கஷ்டப்பட வச்சவன் எவன்டான்னு சொல்லி அவனுங்களை அழிக்கிறாரு. இதுதான் அந்த படத்தோட கதை. Ajith தே வந்து தன் மகனுக்காக, தன் மகளுக்காக, தன் மனைவிக்காக அவர் படம் பண்ண எல்லா படமே இதுதான். யாராவது ஒருத்தர் காப்பாற்றுற மாதிரி இருக்கும், அதுக்காக வந்து மனசை துணிஞ்சு இறங்கி போராடுவார். அந்த மாதிரி தான் Ajith தோட எல்லா படங்களும் இருக்குது. அதே மாதிரி தன் மகனுக்காக ஒரு பெரிய குட்மேனாக இருப்பார், அப்புறம் பேட்மேனாக மாறுவார், அப்புறம் அடித்து தும்சம் பண்ணுவார். இதுதான் இந்த படத்தோட கதை.
உண்மையிலே இந்த படத்தில் பாராட்டணும்னு நான் நினச்சேன்னா யாரை பாராட்டணும்னா Ajith Kumar தான் பாராட்டணும். மனுஷன் உண்மையிலே என்ன டான்ஸ் ஆடுறாரையா, சும்மா அப்படியே Ajith பார்க்குறப்ப ஒரு எனர்ஜி நமக்கு வருது. எப்படி பூஸ்ட் சாப்பிட்டா எனர்ஜி வரும் விளம்பரப்படுத்துவாங்களோ அதே மாதிரி இந்த படத்தில் Ajith பார்க்குறப்ப நமக்கு ஒரு எனர்ஜி கண்டிப்பாக படம் ஃபுல்லாக இருக்குது. அந்தளவுக்கு மனுஷன் டயலாக் டெலிவரி ஆகட்டும், அந்த நக்கல் நையாண்டி ஸ்டைலு, அதுக்கப்புறம் சிம்ரான் கிட்ட அந்த இடுப்பை பார்த்துக்கன்னு சொல்கிறதாகட்டும், எப்பா அப்படின்றதாகட்டும், Ajith சும்மா தும்சம் பண்ணியிருக்காரு. குட் பேட் அக்லியில் உண்மையிலே வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு Ajith தை ஒரு எனர்ஜெட்டிக்காக Ajith தை பார்த்த மாதிரி நமக்கு இருந்தது. அந்தளவுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக மனுஷன் நடிச்சிருக்காரு, ஆடியிருக்காரு, ஃபைட் பண்ணியிருக்காரு, எல்லாமே பண்ணியிருக்காரு. அதனால் Ajith தை மட்டும் இந்த படத்தில் பாராட்டிட்டு அடுத்து நம்ம என்ன சொல்கிறோன்னா, இந்த படம் பார்க்குறப்ப நமக்கு சுத்தமாக மூளை இருக்கக்கூடாது. மூளையை கழட்டிட்டு தனியாக வச்சுட்டு இந்த படம் பார்த்தா கூட நமக்கு செம்ம கடுப்பாகுது. இந்த படம் பார்க்குறப்போ படம் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரையும் Ajith தவிர்த்து வேறு யாராவது இந்த படம் பண்ணியிருந்தாங்கன்னா ஐயோயோ காரி துப்பிட்டு வந்திருப்போம் இந்த படத்தை. ஆனால் அந்தளவுக்கு ஒரு மோசமான படமாக இது நமக்கு இருந்தது. ஏன்னா காலையில் ஒரு 200 ரூபா கொடுத்துட்டு நான் படம் பார்த்தேன். ஆனால் ஒரு 200 ரூபாய்க்கு ஒரு ஒர்த்தான ஒரு 10 ரூபாய்க்கு ஒர்த்தாக இதில் இருக்குதுன்னு பார்த்தா Ajith விட்டுருங்க. ஏன்னா Ajith சூப்பராக பண்ணியிருக்காரு, அவர் கால் செட் கொடுத்துருக்காரு. ஆனால் அந்த டைரக்டர் தான் நான் கேட்குறேன், தலைவா இவ்வளோ பெரிய தலை, இவ்வளோ ஆர்டிஸ்ட்டு, இதை வச்சு நீங்கள் இதுக்கு முன்னாடி படம் பார்த்தீங்கன்னா மார்க் ஆண்டனி அந்த படம் பண்ணியிருந்தீங்க. அதில் நல்ல ஸ்க்ரீன் பிளே இருக்கும். நீங்கள் அந்த டைம் ட்ராவலில் சூப்பராக லிங்க் பண்ணி அந்த அப்பன் பையன், இந்த டைம் ட்ராவல் இந்த அப்பன் பையன், இந்த அப்பன் பையன் அப்பன் பையன், அந்த விரோதம், இதெல்லாம் செம்ம சூப்பராக பண்ணியிருப்பீங்க. ஆனால் இதில் டேங்கப்பா ஸ்பெயின் நாட்டில் போயிட்டு அதுவும் தயாரிப்பாளர் மைத்திரி மூவிஸு வாரி வாரி கொடுத்தாருன்னு சொல்லிட்டு குருவி சுடுற மாதிரி எல்லாரும் சுட்டுனுக்கிறீங்க. ஐயோ, இது வந்து நமக்கு நிறைய படம் வருது. இப்போ இந்த கேஜிஎஃப் வந்த பிறகு அதையே பேட்டர்னில் எல்லாரும் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அது கூட ஒரு ரீசன் இருக்குங்க, அந்த ஒரு விஷயம் அங்கே நடக்கும், அது பண்ணுவோம். ஆனால் இதில் சம்மந்தம் வில்லனுங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த அர்ஜுன் தாஸ் ஒருத்தரையே பார்க்க முடியாது. அது ரெண்டு பேரும் போட்டு டபுள் ஆக்ஷனாக பேசிகிட்டே இருக்கார். ஒரு சீனில் கூட ஒரு உருப்படியாக ஒரு விஷயம் பண்ணல. ஆரம்பம் அவர் வில்லனாக காமிக்கிறப்ப வந்து கடைசி வரையும் பேசி பேசியே நம்மளை கொல்றாரு. அதுக்கப்புறம் வர மொத்த சைடு வில்லனுங்களும் நம்மளை பேசி பேசியே வரானுங்க, பேசுகிறானுங்க, சாவறானுங்க, வரானுங்க, பேசுகிறானுங்க, சாவறானுங்க. இந்த மாதிரி படத்தில் ஏகப்பட்ட வில்லனுங்கள் இருந்தாலும் ஒருத்தன் கூட உருப்படியாக ஒரு விஷயத்தை செய்யலை. ஆனால் Ajith எல்லாத்தையும் துவம்சம் பண்ணி கன் எடுத்து போட்டு தள்ளிட்டே இருக்காரு, சுட்டுட்டே இருக்காரு. பத்தாத்துக்கு திடீர்னு பையனை ஜெயிலுக்கு போகிறதும், திருப்பி காப்பாற்றுறதும், திருப்பி அவனுக்கிட்ட போய் மோதுறதும், திருப்பி இந்த டானை போய் பார்க்குறதும், கிளைமேக்ஸில் திருப்பி அவன் பொண்டாட்டி கடத்துறதும், பசங்களை கடத்துறதும், திருப்பி இவரு போய் காப்பாற்றுறதும், இதெல்லாம் நம்ம தமிழ் சினிமாவில் பார்த்து பார்த்து புளிச்சு போன சீனு. அது மறுபடியும் அப்படியே ரிப்பீட்டாக தூக்கிட்டு வந்து வச்சிருக்கிற ஆதிக் ரவிச்சந்திரன் தலைவா.
உங்களுக்கு Ajith கால் சீட்டு கிடச்சிச்சு, Ajith தை வேலை வாங்கக்கூடாது, இந்த அளவுக்கு சூப்பராக வேலை வாங்கியிருக்கீங்க. கொஞ்சம் மூளையை திங்க் பண்ணி ஒரு சின்ன ஸ்க்ரீன் ப்ளே, ஒரு அழகான ஒரு 2-3 சீனு இதெல்லாம் வச்சுருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். ரசிகர்களை மட்டும் திருப்தி பண்ணால் போதுமா? ரசிகர்களை மட்டும் 2-3 நாள் படம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேட்டருக்கு யார் வருவாங்க? பொதுமக்கள் ஆடியன்ஸ் வரணும் இல்லையா? அதை கொஞ்சம் கூட யோசிக்காமல் பண்ணியிருக்காரு ஆதிக் ரவிச்சந்திரன். அதுக்கப்புறம் இந்த படத்தில் முக்கியமாக 2 விஷயம் என்னென்னா, 2 சாங். உண்மையிலே வந்து இளமை இதோ இளையராஜாவோட மாஸ்டர் பீஸ் அந்த சாங். அந்த சாங்கை ஒரு ஃபைட்டுக்கு போட்டு வச்சு கொலை குத்தா நாசம் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஒத்த ரூபா தரேன் அந்த பாட்டை அர்ஜுன் தாஸுக்கு கொடுத்துட்டு அதையும் நாசம் பண்ணி வச்சுருக்காங்க. ரீமேக் சாங் பண்ணுறீங்களே, அதெல்லாம் எங்கே யூஸ் பண்ணி எப்படி பண்ணணும்? அதான் சொன்னேன், இந்த படத்தில் மூளையை கழட்டி வச்சுட்டு பார்த்தாலும் படுமொக்கையாக இருக்குன்றதுக்கு இந்தெல்லாம் உதாரணம் தான். ஒரு சீனே இப்போ போகிறாரு அர்ஜுன் தாஸ் வந்து யாருமே கண்டுபிடிக்காத இடத்துல ஒரு இடத்துல இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல போய் டக்குனு இவர் நிற்கிறாரு. அதுதான் மூளை இல்லாதவன் படம் எடுப்பான், எப்படி இருப்பான்? அந்த மாதிரி நமக்கு மூளையை கழட்டிட்டு வச்சு பார்த்தாலும் நமக்கு மூளை இருக்கா இல்லையா, ஏன்டா இந்த படத்தை பார்க்குறோம் நமக்கே நம்ம கேள்வி கேட்க தோணுது. அந்த அளவுக்கு வர சீன் எல்லாம் படு படு முக்கியமான சீன்கள் தான் இந்த படத்தில் நிறைய இருக்குது. நான் உதாரணம் 2 சொன்னேன், படம் ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது. அது மியூசிக் டைரக்டர் ஜிவி பிரகாஷ் அப்படியே உருட்டு உருட்டுன்னு பழைய டோன்லாம் போட்டு உருட்டி வச்சுருக்காரு. அது வந்து ரசிகர்களுக்கு ஓகே, ஆனால் ஒரு ஆடியன்ஸாக படம் பார்க்குறப்போ ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கேமரா ஒர்க்கு ரொம்ப நல்லா இருந்தது. மற்றபடி இந்த படத்தில் பாராட்ட ஒன்றுமே இல்லை. நிறைய பேர் இருக்காங்க. சிம்ரன், த்ரிஷா, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சுனில், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிரசன்னா, ரெடின் கிங்ஸ்லி, யோகி பாபு, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் வராங்க. வந்தோம் யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை, சிரிப்பும் வரல, காமெடியும் இல்லை படத்தில். Fight fight fight, tissue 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 டிஷ்யூன்னு குருவி சுரமாக சுட்டிகிட்டே இருக்காங்க. இதுதான் இந்த படம். அப்புறம் இன்னொரு பாட்டு, தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, அதுவும் சூப்பரான பாட்டு. அந்த பாட்டு அர்ஜுன் தாஸுக்கும் பிரியா வாரியாருக்கும் போட்டு கொடுமையாக கொடுமை. அந்த பாட்டு வரப்பெல்லாம் நமக்கு அப்படியே தேட்டலன்னு பார்த்துட்டு இருக்காங்க. எதுக்குடா இந்த பாட்டு சம்மந்தம் இல்லாமல் ஓடுதுன்னு நமக்கு தோணுது. பிரபு பாவம் அநியாயத்துக்கு வராரு போகிறாரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆர்டிஸ்ட்டை போட்டு எல்லாரும் வீணடிச்சு, பத்தத்துக்கு இந்திய ஆக்டர் ஜாக்கி ஷெரீப்பை போட்டு அவர் ஆ ஊ ஆ நான் பாரு யார்ட்டையுமா ஸ்பெயினுக்கே நான் தான் டான்னு வராரு. கடைசியில் அவர் என்ன ஆனாருன்னே தெரில. அவரும் வந்து கத்திட்டே போய் இந்த படத்தில் வர எல்லா வில்லனுமே கற்று கத்துன்னு கத்துறானுங்களே தவிர உருப்படியாக ஒரு விஷயத்தையும் பண்ணல. Ajith சுட்டுட்டே இருக்கிறாரு, நீ கத்திட்டே இருறான்னு. அதான் கற்று சுடு கற்று சுடு, நீ கற்று நான் சொல்கிறேன், நீ கற்று நான் சொல்கிறேன், இதே மாதிரி படம் ஃபுல்லாக கத்திட்டே இருக்கானுங்க. தலைவன் சுட்டுட்டே இருக்காரு. குட் பேட் அக்லி மூளையை கழட்டிட்டு வச்சுட்டு பார்த்தாலும் படும் மொக்கையாக இருக்குது, கேவலமான இருக்குது. ஆனால் உண்மையிலே ஒரு காலையில் ஒரு கேவலமான படத்தை பார்த்துட்டு வந்தேன்னா ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு. Ajithுக்காக, நான் Ajith ரசிகர் இல்லை, நான் எந்த ரசிகரும் இல்லை, ஆனால் Ajith ரசிகருக்காக இந்த படம் கண்டிப்பாக ரசிகர்களை திருப்திப்படுத்தும். ஆனால் ஆடியன்ஸு போயிட்டாங்கன்னா கொலையாக கொன்னுடும்.